வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பில் இயல் ஏழில் இருக்கக்கூடிய ஒரு முத்தொள்ளாயிரம் பாடல் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முத்தொள்ளாயிரம் வந்து நமக்கு டேரெக்டாக வந்து சிலபஸில் கவர் ஆகுது. எங்கே அப்படின்னா பகுதி ஆ இலக்கியமில் ஏழாவது பார்ட்டில் சிற்றிலக்கியங்கள் அப்படின்ற டாபிக் கீழே முத்தொள்ளாயிரம் வந்து டேரெக்டாக வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த பாடம் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. சரிங்களா? ஓகே. ஆனால் வந்து எளிமையாக தான் இருக்கும், ஈஸியாக வந்து பார்க்கலாம். சரிங்களா? நுழைமொழியில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேர, சோழன், பாண்டியன் ஆகியோருடைய நாடுகளின் வளங்களை நயமாக வெளிப்படுத்துகிறது. ஆமாம், சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, இந்த மூவேந்தர்களின் நாட்டினுடைய வளத்தை தான் இந்த பாடல்களில் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த பாடல் வரிகளை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நூல், நூலினுடைய குறிப்பு, ஆசிரியரினுடைய குறிப்புகள் வந்து பார்க்கலாம். ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பாடல் வந்து பார்க்கலாம். எளிமையாக தான் இருக்கும் பாடல். சரிங்களா? ஓகே. அதான் முத்தொள்ளாயிரம் அப்படின்னா இந்த மூவேந்தர்கள் ரிலேட்டடாக தொள்ளாயிரம் பாடல்கள் கொண்டது. அதனால தான் இது வந்து முத்தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்கிறோம். முத்தொள்ளாயிரம் அப்படின்னா மூன்று வேந்தர்கள். யார்? சேரர்கள், சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள். அந்த மூன்று வேந்தர்கள் ரிலேட்டடாக தொள்ளாயிரம் பாடல்களை கொண்டதுனால இதை வந்து நம்ம முத்தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்கிறோம். அட் the same time இந்த இந்த நூலில் எந்த இடத்துலையோ ஒரு குறிப்பிட்ட ஒரு சேரன் செங்குட்டுவன், கரிகால சோழன், இந்த மாதிரி சேரனுடைய பெயரோ ஒரு குறிப்பிட்ட மன்னர்களுடைய பெயரை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காது. காமனாக சேர நாடு, சோழ நாடு, சேர மன்னன், சோழ மன்னன், பாண்டிய நாடு, பாண்டிய மன்னன், இப்படி தான் வந்து இந்த பாடல்களில் வந்து இருக்கும், இந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கும். சரிங்களா? அப்போ மூன்று வேந்தர்களை பற்றி தொள்ளாயிரம் பாடல்களை கொண்டதுனால இதை வந்து நம்ம முத்தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நூல் பற்றியான தகவல் வந்து முழுசாக வந்து நமக்கு கிடைக்கல, நூல் முழுமையாக கிடைக்கவில்லை. அப்போது தொள்ளாயிரம் பாடல்கள் இருந்தாலும் இந்த நூல் வந்து முழுமையாக கிடைக்கல. இது எவ்வளோ நூல் கிடைச்சிருக்குன்னு பாருங்கள். நூற்றி எட்டு செய்யுள்கள் தான் கிடைச்சிருக்கு அப்படின்றாங்க. புறத்திரட்டு என்னும் நூலிலிருந்து நூற்றி எட்டு செய்யுள்கள் வந்து கிடைத்துள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அவை முத்தொள்ளாயிரம் என்னும் பெயரில் பதிக்கப்பட்டுள்ளன. அப்போ புறத்திரட்டு அப்படின்ற நூலில் முத்தொள்ளாயிரம் அப்படின்ற டாபிக் கீழே ஒரு நூற்றி எட்டு செய்யுள்கள் இருக்குது. ஆனால் தொள்ளாயிரம் பாடல்கள் இருந்தாலும் நூற்றி எட்டு செய்யுள்கள் தான் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஷார்ட்கட்டை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இந்த முத்தொள்ள எப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட மன்னனுடைய பெயரை இந்த பாடல்களில் இந்த நூலில் வந்து மென்ஷன் பண்ணலையோ அந்த மாதிரி இந்த நூலுக்கு ஆசிரியர் பெயரே தெரியாது. அப்போனா ஈஸி சார், பிரச்சனையே இல்லை, ஆசிரியர் பெயர் இருந்தால் தான் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா அப்படி கிடையாது. ஏன்னா எக்ஸாம்ஸில் யாராவது ஆசிரியர் பெயர் கொடுத்துட்டு முத்தொள்ளாயிரத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னு கூட கொடுக்கலாம். சரிங்களா? ஏன்னா எப்படி வேணால் கேட்கலாம். அதனால் முத்தொள்ளாயிரத்தின் ஆசிரியர் பெயர் வந்து நம்ம அறிய முடியவில்லை. ஆனால் அவர் எந்த காலகட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்னா ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்றாங்க. சரிங்களா?
சேர நாட்டை அச்சமில்லாத நாடும், சேர நாட்டை என்ன சொல்கிறாங்க? அச்சமில்லாத நாடும், சோழ நாட்டு ஏற்கள சிறப்பும் போர்க்கள சிறப்பும் உடைய நாடு. சோழ நாடு ஏற்கள சிறப்பு, ஏற்கள சிறப்பு இயற்கை வளம் பொருந்திருக்கு, போர்க்கள சிறப்பு போரில் சிறந்தவங்க அவங்க அப்படின்றாங்க. சேர நாடு பயம் இல்லாத நாடு அப்படின்றாங்க. பாண்டிய நாடு முத்துடை நாடாகவும் பாடப்பகுதி காட்டுகிறார். பாண்டிய நாடு முத்தோளம் பொருந்திய நாடு அப்படின்ற மாதிரி இந்த பாடல்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. சரிங்களா? இந்த நூல் வெண்பாவால் எழுதப்பட்ட நூல். எதால் எழுதியிருக்காங்க? என்னப்பாவால்? வெண்பாவால் எழுதப்பட்ட நூல். சரிங்களா? அப்போ பார்த்துங்க, முத்தொள்ளாயிரம் அப்படின்னா என்னென்ன ஞாபகம் வரணும்? மூன்று வேந்தர்கள் பற்றிய தொள்ளாயிரம் பாடல்கள் இருக்குது. ஆசிரியர் பெயர் தெரியாது. என்னப்பான்னு பார்த்தீங்கன்னா வெண்பா. ஓகேவா? இது வந்து தொள்ளாயிரம் பாடல்கள். ஆனால் கிடைச்சது எவ்வளோ தான்? நூற்றி எட்டு. அதாவது நூ இவர் ஆசிரியர் பெயர் தெரியாது. ஏன் தெரியல? அவர் நூற்றி எட்டில் ஏற்றி அமிச்சிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஆசிரியர் பேர் தெரியல, ஏன் தெரியல? அவர் நூற்றி எட்டில் ஏற்றி அமிச்சிட்டாங்க, அதனால் தெரியல. அப்போ நூற்றி எட்டு நூல் தான் நூற்றி எட்டில் ஏற்றி அமிச்சிட்டாங்க. ஆனால் தொள்ளாயிரம் பாடல்கள் இருந்தாலும் அவர் நூற்றி எட்டு பாடல்கள் தான் கொடுத்துட்டு போயிட்டார் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஓகே. அப்போது அந்த நூற்றி எட்டில் ஏற்றுனாங்க இல்லையா, எத்தனை பேர் சேர்ந்து ஏற்றுனாங்க அப்படின்னா ஐந்து பேர் சேர்ந்து ஏற்றுனாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சரிங்களா? அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே. அதுக்கடுத்து வந்து நம்ம இப்போ பாடல் வந்து பார்க்கலாம். ஓகே, முதல் பாடல் பாருங்கள். இதில் முதல் பாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நமக்கு வந்து மனப்பாட பாடலாகவும் இருக்குது. இதில் பாடல் பொறுத்த வரைக்கும் எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்றத நான் முதல்ல சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பாடல் வந்து மனப்பாட பாடலாக இருக்குது, அதை படிக்கணும். இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம், நூல் யாருன்னு கேட்கலாம். அட் the same time இந்த இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு இப்போ நச்சிலைவேல் கோக்கோதை நாடு அப்படின்னு கொடுத்துட்டு இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அணி எது அப்படின்னு கேட்கலாம். இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் அணி கொடுத்துருக்காங்க பாரு, தன் குறி பெற்ற அணி. ஸோ இந்த மாதிரி வந்து கேட்கலாம். அந்த மாதிரி சேர நாட்டில் ஒரு பாடல், சோழ நாட்டு ரிலேட்டடாக ஒரு பாடல், பாண்டிய நாடு ரிலேட்டடாக ஒரு பாடல் வந்து இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து சொல் பொருள் வந்து கேட்பாங்க. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சேர நாடு பார்க்கலாம். அல்லல் பயணத்து அரக்காம்பல் வாய விழ வெள்ளம் தீப்பட்டது என வெறி இப்புள்ளினம் தம் கைச்சிறகால் பார்ப்பொடுக்கும் கவ்வை உடைத்தரோ நச்சிலை வேல் கோக்கோதை நாடு. அதான் சொல்லியிருக்காங்க. அல்லல் அப்படின்னா சேறு அப்படின்னு அர்த்தம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் பொருள் கொடுக்க. அல்லல் அப்படின்னா சேருன்னு அர்த்தம். பழனம் அப்படின்னா நீர்மிக்க வயல் அப்படின்னு அர்த்தம். அதாவது சேறு நிறைந்த நீர்மிக்க வயலில் என்ன பூன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், செவ்வாம்பல். செவ்வாம்பல் அந்த மலர் வந்து அப்படியே விரிதான். நீங்கள் இந்த பிக்சர் பாருங்கள், இந்த பிக்சர் பார்த்துட்டு நான் சொல்கிறத கவனிங்க.
அதாவது சேறு நிறைந்த நீர்மிக்க வயலில் இந்த செவ்வாம்பல் அப்படின்ற மலர் வந்து அந்த மலர் வந்து அப்படியே விரியுது. அப்போ பூ பூக்கிற டைமில் அதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய வெறி அப்படின்னா அஞ்சுன்னு அர்த்தம். புள்ளினம் அப்படின்னா இந்த பறவை இனம் அப்படின்னு அர்த்தம். புள்ளினம் அப்படின்னா பறவை இனம், அதான் நீர் பறவைகள். இப்போ அந்த மலர் வந்து விரியுது இல்லையா, அந்த மலர் விரியுது. அப்போ இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த நீர் பறவைகள் வந்து இந்த வெள்ளம் தீ அப்படின்னா இந்த நீரில் வந்து தீ பட்டுச்சு அப்படின்னு நினச்சி வெறி அப்படின்னா பயந்து தன்னுடைய சிறகால் அதனுடைய சிறகால் பார்ப் அப்படின்னா குஞ்சு அப்படின்னு அர்த்தம். தன்னுடைய குழந்தைகளை அதனுடைய சிறகால் வந்து அப்படியே அடைக்கலம் கொடுத்து பாதுகாக்குது அப்படின்றாங்க. சரிங்களா? நச்சிலை வேல் கோக்கோதை நாடு அப்படின்றாங்க. அதாவது சேர நாட்டினுடைய வேலை பார்த்து பகைவர் நாடு வந்து பயப்படுறாங்க. அப்போ இதில் வீரமும் சேர நாட்டினுடைய வீரமும் வந்து சொல்லியிருக்காங்க. அது வீரமும் இருக்குது சேர நாட்டில், அட் the same time வந்து இயற்கை வளமும் நிறைந்த நாடு அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் இது வந்து இந்த குள இந்த நீர் மிக்க வயல், இங்கே மலர் இருக்குது, இந்த இனம் இருக்குது, பறவை இனம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரிலேட்டட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன பறவை பயந்து ஓடுது அப்படின்னு சொல்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க கிடையாது. இந்த வளம் இயற்கை வளம் நிறைந்திருக்கு, அட் the same time வந்து வீரமும் பொருந்திய நாடு சேர நாடு அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ நம்ம இதை பார்த்துட்டு இந்த பொருள் குறுக தெரிஞ்சுக்கணும். இந்த அல்லல்னா சேறு, பழனத்து அப்படின்னா நீர்மிக்க வயல். அப்போ சேறு நிறைந்த நீர்மிக்க வயல் அப்படின்னு நம்ம எங்கே பார்த்தோம்? முத்தொள்ளாயிரம் பாடலில் பார்த்தோம், சேர நாட்டில் பார்த்தோம் அப்படின்னு நமக்கு வந்து ஞாபகம் வரணும். சரிங்களா? புள்ளினம் அப்படின்னா நீர் பறவைகள், பறவையினம். அது நீர் பறவைகள் பறவையினம் அப்படின்றது நம்ம சேர நாட்டில் பார்த்தோம், முத்தொள்ளாயிரம் பாடலில் பார்த்தோம். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த கடைசி வரி பார்த்தோம்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நச்சிலை வேல், வேலை பார்த்து இந்த சேர நாட்டினுடைய வேலை பார்த்து தான் பகைவர் நாடு வந்து பயப்படுவாங்களாம். அப்போ நச்சிலை வேல் கோக்கோதை நாடு, கோதை அப்படின்ற வார்த்தை பார்த்துங்க சேர நாடு. சரிங்களா? ஓகே, அடுத்த பாடல் பாருங்கள். அதுக்கடுத்து அணி பார்த்தோங்க. இதில் தற்குறிப்பேற்ற அணி, தன்னுடைய குறிப்பை ஏற்றி சொல்வது தற்குறிப்பேற்ற அணி. அடுத்த பாடல் பாருங்கள். சோழ நாடு காவல் உழவர் களத்து அகத்து போர் ஏறி நாவலோ என்று இசைக்கும். நாவலோ இது வந்து என்னது? அலைபடையில் வரும். நாவலோ என்றிசைக்கும் நாளோ தை காவலன் தன் கொல் யானை மேலிருந்து கூற்றிசைத்தால் போலுமே நல் யானை கோக்கிள்ளி நாடு. கிள்ளி அப்படின்னா சோழ மன்னனுடைய பெயர் கிள்ளி அப்படின்றத பார்த்துங்க. சரிங்களா? அப்போ சோழ நாடு முத்தொள்ளாயிரம். அப்போ நல் யானை கோக்கிள்ளி நாடு அப்படின்றது ஓமை அணி பார்த்துங்க. சரிங்களா? இது கொடுத்துட்டு கேட்கலாம், இந்த பாடலில் என்ன அணி இடம்பெற்றிருக்கு அப்படின்ட்டு ஓமை அணி. ஓகே, இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். காவல் உழவர் களத்தை அகற்றி, அதாவது நெற்பயிர்களை அறுவடை செய்து அதை களத்தில் அந்த கதிர்களை களத்தில் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு அந்த களத்து மேலே ஏறி நின்று உழவர்கள் வந்து அதாவது அந்த களத்தை காவல் காக்கக்கூடிய உழவர்கள் அந்த களத்து மேலே ஏறி நின்று மற்ற உழவர்களை நாவலோ நாவலோ அப்படின்னு அழைக்கிறாங்களாம். நாவலோ அப்படின்னா நாள் வாழ்க, இந்த நாள் வாழ்க என்பது போன்ற வாழ்த்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த நாள் வாழ்க, இந்த நாள் வாழ்க. எப்படி இந்த அரசியல்வாதிகள்லாம் போனாங்களா தலைவர் வாழ்க தலைவர் வாழ்கன்னு சொல்கிறதுக்காக ஒரு அறநூறுவா கொடுத்து ஒரு கூட்டம் போகுது, கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு அறநூறுவா போகிறதுக்காக. சரிங்களா? உங்களுக்கு எப்படி சார் நீங்கள் போனீங்களா அப்படின்னு கேட்காதீங்க, கேள்விப்பட்டேன் நான். சரிங்களா? அந்த மாதிரி அந்த நெல்லை அறுவடை செய்து அந்த அறு அந்த நெற்கதிர்களை களத்தில் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு அந்த களத்தை காவல் காக்கக்கூடிய அந்த உழவர்கள் அந்த நெற்கதிர் கதிர்கள் மேலே ஏறி நின்று மற்ற உழவர்களை நாவலோ நாவலோ அப்படின்னு அழைக்கிறாங்களாம். நாவலோ நாவலோன்னு என்ன? இந்த நாள் வாழ்க, இந்த நாள் வாழ்க அப்படின்னு அழைக்கிறாங்களாம். இது வந்து பார்ப்பதற்கு எப்படி இருக்குது அப்படின்னா, காவலன் தன் கொல்யானை மேலிருந்து கூற்றிசைத்தால் போலுமே நல்யானை கோக்கிலி நாடு. பார்க்கறது எப்படி இருக்குன்னா அப்படின்னா, போர்க்களத்தில் தன்னுடைய கொல்யானை, தன்னுடைய யானை மேலே ஏறி தன்னை கொல்லக்கூடிய கொல்யானைனா தன்னை கொல்லக்கூடிய அந்த யானை மேலே ஏறி நின்று இந்த யானையை நான் அடக்கிட்டேன், இந்த யானை நான் கொன்னுட்டேன் அப்படின்ட்டு மற்ற காவலர்கள் காவலர்களை வந்து அழைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. அப்போ எதுக்கு சார் இங்கே நெல்லோட இங்கே இந்த போர்க்களத்தை கம்பேர் பண்ணியிருக்காங்க? அதனால தான் முதல்ல நம்ம பார்த்தோம் இந்த நூல் குறிப்பில் சோழ நாடு ஏற்கள சிறப்பு மிக்க நாடு, போர்க்கள சிறப்பு மிக்க நாடு அப்படின்னு பார்த்துருப்போம். அப்போ அங்கே இயற்கை வளமும் இருக்குது, வீரம் பொருந்திய நாடு அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் இந்த பாடல் வந்து இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? யானை கோக்கிள்ளி, கிள்ளி அப்படின்னா சோழ நாட்டை சேர்ந்தது, யானை அப்படின்னா பார்த்துங்க ஓமை. இது வந்து பாடல் வரிகளை கொடுத்துட்டு என்னன்னு கேட்டால் ஓமை அணி. யானை அப்படின்ற வார்த்தை, யானை அப்படின்னா அது சோழ நாடு ரிலேட்டடு, கிள்ளி அப்படின்னா அது சோழ நாடு ரிலேட்டடு. ஆல்ரெடி கலிங்கத்து பரணி, அந்த கலிங்க வீரர்கள் சோழ நாட்டினுடைய போர் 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 வீரத்தை கண்டு பயந்து ஓடி இருப்பாங்க அப்படின்னு நம்ம கலிங்கத்து பரணியில் பார்த்துருப்போம். அந்த யானையை பார்த்து, அந்த நிழல் பார்த்து, தன்னுடைய நிழல் பார்த்து பயந்துட்டு ஓடி இருப்பாங்களாம். யானையை பார்த்து யானை கொன்னுடுமோ அப்படின்னு அஞ்சு ஓடி இருப்பாங்களாம். அப்போது யானை கிள்ளி அப்படின்னா சோழ நாடுன்னு பார்த்துங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து பாண்டிய நாடு வாங்க. பாண்டிய நாடு நந்தின் இளஞ்சினையும் புன்னை குவி முட்டும் பந்தர் இளங்கமுகின் பாலையும் சிந்தி திகழ் முத்தம் போல் தோன்றும் செம்மற்றே தென்னன் நகைமுத்த வெண்குடையான் நாடு சொல்லியிருக்காங்க பாருங்க. அதான் நந்தின் இளஞ்சினையும், நந்து அப்படின்னா சங்கு அப்படின்னு அர்த்தம் கொடுத்துருக்காங்க பொருள் குறுக. நந்து அப்படின்னா சங்கு, அந்த சங்குகள் ஈணுகின்ற அந்த முட்டைகள் வந்து முத்து போல தோற்றம் அளிக்குது அப்படின்றாங்க. புன்னை குவி மொட்டும், அந்த புன்னை மரத்தில் இரு உதிர்கின்ற அந்த மொட்டு அதுவும் முத்து போல இருக்கான். பந்தல் இளங்கமுகின், கமுகு அப்படின்னா பாக்கு மரம். இது நிறைய இடத்துல பார்த்துட்டோம். கமுகு அப்படின்னா பாக்கு மரம். சரிங்களா? அந்த பாக்கு மரம் வந்து வளர்ந்து எப்படி இருக்கான், பந்தல் போட்ட மாதிரி இருக்கான். அந்த பாலையிலிருந்து சிந்துகின்ற அந்த மணி எப்படி இருக்கான்? முத்து போல இருக்கான். சரிங்களா? அதை சொல்கிறாங்க. அப்போது இந்த முத்து போல், முத்தம் அப்படின்னா முத்துன்னு அர்த்தம், முத்தம் போல் தோன்றும் செம்மற்றே தென்னன். தென்னன் எப்படின்னா கிள்ளி அப்படின்னா சோழன் அப்படின்னு சொன்னோம். அந்த மாதிரி தென்னன் அப்படின்னா பாண்டியன், பாண்டிய மன்னன் ஞாபகம் வச்சுங்க. தென்னன் நகை முத்த வெண்கொடையா நாடு. அந்த மாதிரி இந்த தென்னன் பாண்டிய நாடு வந்து முத்து வளம் மிகுந்த நாடு அப்படின்றத இந்த பாடல் வரிகள்லேருந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் அணி கேட்கலாம். அணி என்ன அணி? ஓமை அணி. ஓகேங்களா? அணி வந்து ஓமை அணி. அவ்வளோதான். இந்த பாடல் எளிமையாக தான் இருக்கும். ஒரு டென் மினிட்ஸில் வந்து முடிச்சாச்சு. ஓகே, இது வந்து இலக்கணம் குறிப்பு பகுபத இலக்கணம் டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு நான் வந்து செப்பரேட்டாக எடுக்கிறேன். அதுக்கடுத்து மதுரை காஞ்சி பத்து பாட்டு நூல்களுள் ஒன்றான மதுரை காஞ்சியை வந்து நம்ம அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, நன்றி.